எல்லா சீடர்களுக்கும் எல்லா பக்தர்களுக்கும் பிரம்மசூத்திர குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். SAI Dharma TV ஏன்னா உலக மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்க இவ்வளோ பாடுபட்டு செய்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல ஊக்கத்தை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்க மேலும் மேலும் வளர்ந்தாங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். பல நிகழ்ச்சிகள் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். மேலும் மேலும் உங்களுக்கு பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பார்க்குற அத்தனை பேருக்கும் சாய் தர்மா டிவிக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்ம வணக்கம் சுவாமிஜி.
ஆத்ம வணக்கம்மா.
நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை எல்லாருக்குமே இறை நம்பிக்கை இருக்கு. கோயிலுக்கு போறாங்க, வழிபடுறாங்க, அவனின்றி அசையாது அணுவும்னு சொல்றாங்க, கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் சொல்றாங்க. அப்புறம் எதுக்கு வீட்டுக்கு பூட்டு போடுறாங்க, உண்டியலுக்கு பூட்டு போடுறாங்க, கோயிலுக்கு கேட்டு போடுறாங்க? அந்த இடத்துல இறை நம்பிக்கை இல்லாம எல்லாருமே பகுத்தறிவா தானே சிந்திக்கிறாங்க.
இறை நம்பிக்கை இல்லாமல் இல்லை, முட்டாள்தனமாக பூட்டு போடாத போகக்கூடாது. அது முட்டாள்தனம், பூட்டு போடாத போனால் அறிவுபூர்வமாக செய்கிறாங்கன்னு அர்த்தம். அது இப்போது ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு இருக்கிறான், ஊரில் எல்லாரும் கோடீஸ்வரன் கிடையாது. ஒருத்தன் பிச்சைக்காரங்கிறான், அவனுக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்குது. ஒரு கோடீஸ்வரங்கிறான், அவனுக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்குது. நீ கோடீஸ்வரி, நான் பிச்சைக்காரன், எனக்கு இல்லை, உங்கள்கிட்ட ஏராளமாக இருக்குது, நீ பூட்டு போடாத போனால் நான் என்ன பண்ணுவேன்? திருடுவேன். அந்த திருடு நடக்கூடாதுன்னா நீ பாதுகாப்பாக பண்ணிட்டு போகணும். அதே மாதிரி கோவிலுன்னா பூட்டிட்டு போகணும். பூட்டலைன்னா திருடன் பூந்து. ஸோ திருடன் என்ன பண்ணுறான், சாமிக்கிட்ட வந்து, சாமி நான் இன்னைக்கு திருட போகிறேன், எனக்கு எந்த இடையூறும் இல்லாமல் நல்லா திருடின்னு வரணுன்றான். நீ என்ன பண்ணுற போய், சாமி நான் வியாபாரம் பண்ண போகிறேன், எந்த இடையூறுல எனக்கு நல்லா வியாபாரம் பண்ணுறேன்னு. இப்போது திருடனுக்கும் கடவுள் இருக்கிறான், உனக்கும் கடவுள் இருக்கிறான். ஆனால் நீ கேட்குற விதம் வேற, அவன் கேட்குற விதம் வேற. அவன் நிலைக்கு ஏற்ற மாதிரி அவன் கேட்குறான், உன் நிலைக்கு ஏற்ற மாதிரி நீ கேட்குற. அப்போது பாதுகாப்புன்றது அவசியம். இப்போ இதெல்லாம் இறை நம்பிக்கை இருக்குது அப்படின்னு போட்டு காட்டு உள்ள போவியா? இறை நம்பிக்கை இருக்குதா? புலி கரடிலாம் இருக்கிற இடத்துல இறை நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க, புலி கரடிலாம் என்ன ஒன்றும் பண்ணாது போவியா? ஏன் போக மாட்டேன்? இறை நம்பிக்கை தான் இருக்குதா? இது மூடத்தனம். அதனால்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு கதை சொல்றார். ஒரு குரு இருக்கிறாரு, குரு கிட்ட 10 சீடருங்க இருக்கிறாங்க. அந்த 10 சீடரும் இது மாதிரி கிளாஸ் முடிஞ்ச உடனே போய் குருவுக்கு ஒருத்தர் துணி துவைக்கணும், சாப்பாடு செய்யறதுக்கு சுள்ளி பொறிக்கணும் வரணும், இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை செய்யணும். அப்போது இந்த 10 சீடரும் காட்டில் போய் சுள்ளி பொறிக்கலான்னு போகிறாங்க. பொறுக்கிக்கினே இருக்கிறாங்க. ஒரு யானை, அவர் குரு சொல்கிறாரு, கடவுள் உன்னுள்ளேயும் இருக்கிறார் என்னுள்ளேயும் இருக்கிறார் அப்படின்னு குரு சொன்னார். அதனால இந்த சீடை என்ன பண்ணால், கடவுள் எல்லாத்துலேயும் இருக்குது அப்படின்ட்டு போயிட்டான். ஒரு யானை மதம் பிடிச்சி ஓடியாருது. அப்போ அந்த யானை பாகம் சொல்கிறான், யானை மதம் பிடிச்சி ஓடியாருது, எல்லாரும் ஒதுங்கி போயிடுங்க அப்படின்ட்டு அவன் சொல்லிக்கினே ஓடியாடுறான். இவன் என்ன நினச்சிக்கினா, குரு சொன்னார் உனக்குள்ளுங்கிறது கடவுள் அதுக்குள்ளும் இருக்குது அப்படின்னு சொன்னார். நின்றுக்கினே இருந்தான். யானை வந்த யானை என்ன பண்ணிச்சு, தூக்கி அவனை விசிறி அடிச்சுது. அவன் போய் விழுந்து மூர்ச்சை ஆகிட்டான். இப்போ 10 சீடரும் தூக்கின்னு அவனை குரு கிட்ட எடுத்து போனாங்க. சாமி இது மாதிரி யானை தூக்கி போட்டுருச்சு, மூச்சு அடைஞ்சிட்டான் அப்படின்ட்டு. அப்போ அவர் தண்ணியெல்லாம் தெளித்து அவரை குணப்படுத்தி, ஏன்டா இப்படி பண்ணேன்னா, நீங்கள் தானே சாமி சொன்னீங்க கடவுள் எல்லாத்துலேயும் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா. ஆமாம், நான் தான் சொன்னேன் கடவுள் எல்லாத்துலேயுங்கிறாரு. யானை பாகம் சொல்லிக்கணும் தானே, மரம் பிடிச்ச யானை வருது ஒதுங்கி போனான், அவனையா நீ கடவுளாக நினைக்கலன்னாரு. அது மாதிரி முட்டாள்தனமாக போய் நான் போட்டு போட இறை நம்பிக்கைன்றது வேற, பொதுவாக உலக வாழ்க்கைன்றது வேற. இறை நம்பிக்கைன்றா இறைவன் நான் உனக்கு கூட ஒரு துணைக்கு வருவான், எஸ்கார் மாதிரி. அதனால இறைவன் உனக்குள்ளகிறான், நீ தான் பாதுகாப்பாக இருக்கணும். அதனால இதெல்லாம் அவசியம். இல்லைன்னா ஒரு நாட்டில் கோர்ட்டு தேவையில்லை, எந்த நாட்டில், இந்திய நாட்டில் இல்லை, உலக நாட்டிலே கோர்ட்டு தேவையில்லை, போலீஸ் தேவையில்லை, மிலிட்ரி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லையே. எல்லாருக்கும் இறை நம்பிக்கைது, உலகம் ஃபுல்லாக இறை நம்பிக்கைது. இறை நம்பிக்கைன்றது உனக்குள்ளே இருக்கிறது, ஊருன்றது வேற, எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அதனால அதுக்கேற்ற மாதிரி நீ பாதுகாப்பாக இருக்கணும், அதான் உனக்கு நல்லது.
இந்த பிரபஞ்சத்துல ஆண் பெண் எதற்காக படைக்கப்பட்டாங்க?
உலக உற்பத்தி ஆகணும், இயக்கம் நடத்தணும்னு.
உலக உற்பத்திக்காக படைக்கப்பட்டாங்க.
ஆமாம்.
சித்தர்கள் வந்து ஒரு பிறந்து மனிதர்களாக பிறக்கிறாங்க. அவங்க இறைவனுக்கு சமம்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
சரி சரி.
பிறந்து வளர்றாங்க. அவங்களால இனப்பெருக்கம் பண்ண முடியாம அவங்க சித்தர்களா ஆகிட்டாங்கன்னா அதனால நாட்டுக்கு என்ன நன்மை இருக்கு?
நாட்டு நன்மையை பற்றி அவங்க கவலைப்படுறதோ இல்லை, அவங்க நன்மையை பற்றி தான் அவங்க கவலைப்பட்டாங்க. நாட்டு நன்மையை பற்றி கவலைப்படுறவன் அஞ்ஞானி, அவனை பற்றி கவலைப்படுறவன் மெஞ்ஞானி. நீ வந்து நீ நல்லா இருக்கணும், உன் குழந்தைங்க நல்லா இருக்கணும், உன் புருஷன் நல்லா இருக்கணும், உன் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், நீ வாழ்வ. அவன் வந்து கடவுள் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும்னு வாழறவன் அவன். அதனால ஆணு பெண், ஒரு 10 ஆணு ஒரு வீட்டுக்குள்ளே பூந்துக்குன்னா ஒரு குடும்பம் நடத்தினா அது குடும்பம்னு சொல்லுவாங்களா? ஒரு பெண்ணு சேர்ந்தா, ஒரு ஆணு சேர்ந்து ஒரு பெண்ணும் தனியாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க? குடும்பம்னுவாங்க. அப்போது குடும்பம்ன்றது ஒரு பெண்ணும் ஆணும் சேர்ந்தால்தான் குடும்பம். 10 100 ஆண் சேர்ந்தால் கூட அது குடும்பமாகாது. அப்போ ஒரு பெண்ணும் ஆணும் சேர்ந்தால்தான் இன்னொரு உருவம் வரும் உலகத்துக்கு. அப்போ இந்த பெண்ணை இவங்க சேர்த்துக்கினாங்க. அவன் என்ன பண்ணா, இங்க இவன் அஞ்ஞானி பெண்ணை சேர்த்துக்கின்னு வாழறான், அவன் என்ன பண்ணா கடவுளை சேர்த்துக்கின்னு வாழறான். இவ்வளவுதான் வித்தியாசம். நீ எந்த பெண்ணுகிட்ட போனா இன்பம் கிடைக்குதோ, எந்த ஆணுகிட்ட போனா பெண்ணுக்கு இன்பம் கிடைக்குதோ, அந்த இன்பத்தை இறைவங்கிட்ட அனுபவிச்சான் அவன். அதனால இங்கிட்ட பொம்பளை எல்லாம் அவனுக்கு தேவைப்படல.
இப்போ அவங்க படைக்கப்பட்டதற்கான நோக்கம் இனப்பெருக்கத்திற்காக போது அவங்க இயற்கைக்கு மாறாதான சாமி நடந்துக்கிறாங்க.
அவங்கள படைக்கப்பட்டது இனப்பெருக்கத்துக்காகன்னு நீ எப்படி சொல்லலாம்? வள்ளலாருக்கு அப்பா அம்மாவும் அண்ணனும் சேர்ந்துக்குன்னு அவருக்கு கல்யாணம் வேணான்னாரு. ஆனால் இவங்க கட்டாயப்படுத்தி அவருக்கு சொந்த அக்கா பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. தாலி கட்டினா அன்னைக்கே சொல்லிட்டாங்க. அவர் திருவாசக புக்கை கையில் கொடுத்து, எம்மா இதுதான் உனக்கு உதவும், நான் உதவ மாட்டேன்னாரு. அவர் போயிட்டார். அதனால் அது ஞானி இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவர் இது இப்போ எத்தனை அஞ்ஞானி இந்த உலகத்தில் நம்ம பேசுகிறோம். அவங்கள பற்றி தானே சித்தரை பற்றி தானே கேட்டுனுக்கிற நீ. ஏன் மற்ற மனுஷன் ராஜா பற்றி கேட்கலாம், ஊரில் இருந்த மக்களை பற்றி கேட்கலாம், ஏன் கேட்க முடியல? கேட்குற அளவுக்கு அவங்க வாழலை. இவங்கெல்லாம் உலகம் பேச இருக்கிற வரைக்கும் இருப்பாங்க. அதனால அவங்கள பற்றி பேசுவோம். திருவள்ளுவர் 2050 வருஷத்துக்கு முன்னே இருந்தார். அவரை பற்றி ஏன் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பேசிங்குது? வேற யார் திருவள்ளுவர் காலத்தில் எத்தனை சித்தர்கள், எத்தனை மனுஷன் இருந்தான், எத்தனை ராஜா இருந்தான், எத்தனை மந்திரி இருந்தான், எவனை பற்றியாவது நம்ம பேசுகிறோமா? மனித நிலையை கடந்து இறை நிலையில வாழ்ந்தவங்களை மட்டும்தான் நிரந்தரமாக வாழ்வாங்க, அவங்களுக்காக பேசுவோம். நம்ம வந்து அல்ப சுகத்துக்காக இந்த உலகத்துல எந்த எந்த எந்தன்னு வாழ்ந்து நம்மளை பற்றி யாரும் பேச மாட்டான். அப்படி வாழறோம் உலக உற்பத்தி பண்ணின்னு இருப்பான். இறைவனை நினைக்கிறவன் உலக உற்பத்தியை பற்றி கவலை இல்லை, அவன் இறைவனை பற்றி தான் கவலை. அப்படி வாழ்ந்தவன் தான் மகான்கள்.
அப்போ சக்தி இல்லையே சிவம் இல்லைன்னு சொல்றது சாமி.
சக்தி இல்லைன்னா உன் உடம்பு இல்லைன்னா உனக்குள்ள உயிர் கிடையாது. உயிர் இல்லைன்னா உனக்குள்ள உடம்பு இருக்காது, உயிர் மண்ணுக்கு போயிடும். அப்போது உடலும் உயிரும் சேர்ந்தது தான் ஒரு ஏக்கம், ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தான் ஒரு ஏக்கம். அது மாதிரி ஒரு உடலுக்குள்ள உயிர் இருக்கணும், உடல் இருக்கும். உடல் இருந்தால் தான் உயிர் இருக்கும். இது இல்லை, எது இல்லைனாலும் எதுவும் நிற்காது. அதனால சக்தின்றது உடல், சிவம்ன்றது உயிர்.
இந்த உலகத்துல நிறைய உயிரினங்கள் இருக்கு. மனிதர்களும் அழிக்கிறாங்க. பிற உயிரினங்கள், அதாவது டைனோசர் போன்ற உயிரினங்கள் மனுஷங்களை அழிச்சிட்டு இருந்தது, அது இப்போ இல்லை.
சரி சரி
இப்போ ஒரு காய்ச்சல்னா நம்ம மருத்துவமனைக்கு போறோம்.
சரி
அந்த காய்ச்சலுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த காய்ச்சல் எங்க போச்சுன்னு கேட்க மாட்டோம். ஒரு ஆடு மாடு இறந்ததுக்கு அப்புறம் அது எங்க போச்சு அதோட உயிர்னு கேட்க மாட்டோம்.
சரி
ஒரு இலை மரத்துல இருந்து விழுந்தாலும் அந்த இலை எங்க போச்சுன்னு கேட்க மாட்டோம்.
சரி.
ஆனா மனுஷன் மட்டும் நான் இறந்ததுக்கு அப்புறம் என் ஆத்மா இன்னொரு ஆத்மாக்குள்ள போகும் அப்படிங்கிறது எப்படி வருது?
இலை ஊந்தா எங்கே போச்சுன்னு கேட்க மாட்டோம், டைனோசர் செத்தா எங்கே போச்சுன்னு கேட்க மாட்டோம், இதெல்லாம் கேட்க மாட்டோம். உன் பசிக்கு பசி சாப்பிட்ட உடனே பசி எங்கே போச்சுன்னு எப்பாவது கேட்டுக்கிறியா? எப்பாவது கேட்டுக்கிறியாம்மா?
அதான் சாமி, அப்போ மனுஷங்க மட்டும் ஆத்மாவை பத்தி சொல்றாங்களே, அது அவங்களுக்கு இருக்க கர்வமா?
அதாம்மா ஆத்மான்றது அழியா பொருள். அது அந்த அழியா பொருள் என்ன வந்து இந்த உடலை விட்டு பிரிஞ்ச உடனே இன்னொரு கருவுக்குள்ள போந்து இன்னொரு உருவமாக வாழுது. அந்த உடலுக்கு ஏற்ற மாதிரி உலகத்துல செயல்களை புரியுது. திருப்பி அதுக்கு அந்த உடலினுடைய இப்போ இந்த துணி போட்டுன்னுக்கிற இந்த துணியினுடைய விலை என்ன? குறைஞ்சது ஒரு 2000 ரூபாய் இருக்கும். இந்த 2000 ரூபாய் கொடுத்து போய் எடுத்த துணியை எப்பவுமே போட்டுன்னு போய் 50 வருஷம் போடுவியா?
நல்லா இருக்கிற வரைக்கும் போட்டுக்க போற. அது கந்தலாகி போச்சுன்னா தூக்கி விசிறி போட்டுட்டு போற. அப்ப என்ன பண்ணுவேன்? சரி அது போயிடுச்சு நிர்வாணமா இருப்பியா? வேற துணி வாங்கிட்டு வந்து போட்டுப்பேன். உயிரும் உடலும் அப்படித்தாம்மா பண்ணிக்குது. இந்த உடலுன்றது துணி மாதிரி. இது நல்லா இருக்கிற வரைக்கும் ஆன்மா இதுக்குள்ள இருக்கும். இந்த உடல் நொந்து நூலாகி போச்சுன்னு சொன்னா இதை விட்டு வெளியே போய் புது உடல் எடுத்துக்கும். அப்போ இயக்கம் நடக்கும். அதனால ஆன்மாவை பத்தி பேசுறோம். அழிஞ்சு போற உடலை பத்தி பேசுறதில்லை. அழியாத ஆன்மாவை பத்தி உலகமே பேசிக்குது.
அப்போ மற்ற உயிரினத்தை விட மனிதர்களுக்கு தனித்தன்மை இருக்குன்றதை ஒத்துக்கலாமா?
மனிதனாவே தனித்தன்மை பாட்சம் வந்தா நம்ம எல்லா உயிரும் குஞ்சுக்கினே நடக்குது. மனுஷன் குஞ்சு எப்படி வந்து இப்போ காரில் நிமிந்து வந்து அங்கேருந்து குஞ்சுக்கினே படியாருனியா?
நடந்து வந்த.
ஏன் நடந்து வந்த? அதெல்லாம் ஏன் நடக்கல? நீ அதே மாதிரி குஞ்சுக்கினே படியேறி வந்திருக்கலாமே. நீ ஒரு ஜீவன் தானே. மனுஷனுக்கு தனித்தன்மை உண்டு உலகத்துல. கடவுளுக்கு அடுத்தபடி மனுஷன், மனுஷனுக்கு அடுத்தபடி தான் மற்ற ஜீவன்லாம். அதனால மனுஷன் ஒண்டி தான் உலகத்துல நிமிர்ந்து நடக்கிறோம், மற்ற ஜீவன்லாம் குனிஞ்சு தான் நடக்கும். அதனால மனுஷனுக்கு மட்டும்தான் கடவுள்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியும், ஆன்மான்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியும். மற்ற ஜீவராசிக்கு எதுக்கும் தெரியாது. ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்து செத்து போட்டோம், அவ்வளோதான் தெரியும் அதுக்கு. நீ தான் வீடு கட்டிப்ப, கனவு ஓனனுவ, மனைவி ஓனனுவ, புள்ள ஓனனுவ, சொத்து ஓனனுவ. அது எங்கன்னா வீடு கட்டினுக்குதா? ஏன் கட்டிக்கல? அதுவும் ஒரு உயிர் தானே, கட்டிக்கலமே. மனுஷன் தனித்தன்மை படைச்ச மற்ற ஜீவராசிலிருந்து வேறுபட்டவன் மனுஷன். அதனால மனுஷனுக்கு தான் இந்த சுகதாசன் துக்கங்கள் கிடைக்குது. இப்போ உடம்பெல்லாம் முடியிருந்தா இந்த குளிர் தெரியாது. இப்போ உனக்கு முடி இல்லாதால குளிர்து, வெயில் வந்தால் உரைக்குது, அப்போ ஏசி போட்டுக்கிற. ஆனால் அது வெயில் வந்தாலும் ஏத்தையும் போட்டுக்கிறது இல்லை, மழை வந்தாலும் ஏத்தையும் போட்டுக்கிறது இல்லை. ஏன்னா வெயில் வந்தாலும் அதனுடைய மேலே இருக்கிற முடி உடலை தாக்காம தடுத்துருது, மழை வந்தாலும் அதனுடைய குளிர்ச்சியை உடலுக்கு தாக்காம முடி தடுத்துருது. அதனால் அதெல்லாம் ஜீவராசின்றோம், இன்னும் மனுஷராசின்றோம்.
Glad to join.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, ஆத்மா வணக்கங்கள்.